மழை மேகத்தால் மழை மேகத்தால் நான் வந்தேன். மழை மேகத்தால் மழை மேகத்தால் நான் வந்தேன். மழை மேகமே மழை மேகமே ஏன் வந்தாய்? மழை மேகமே மழை மேகமே ஏன் வந்தாய்? காற்றால் மேகங்கள் மோதவே நான் வந்தேன். காற்றால் மேகங்கள் மோதவே நான் வந்தேன். மேகமே மேகமே ஏன் வந்தாய்? மேகமே மேகமே ஏன் வந்தாய்? காற்றில் மேகங்களை சுழற்றியதால் காற்றில் மேகங்களை சுழற்றியதால்
மழையே மழையே ஏன் வந்தாய்? மழை மேகத்தால் மழை மேகத்தால் நான் வந்தேன். மழை மேகமே மழை மேகமே ஏன் வந்தாய்? காற்றால் மேகங்கள் மோதவே நான் வந்தேன். மேகமே மேகமே ஏன் வந்தாய்? காற்று நீர்மத்தை சுழற்றியதால் தூசுடன் சேர்ந்து நான் வந்தேன். காற்று நீர்மத்தை சுழற்றியதால் தூசுடன் சேர்ந்து நான் வந்தேன். நீர்மமே நீர்மமே ஏன் வந்தாய்? நீராவி சுருங்கியதால் நான் வந்தேன். நீராவியே நீராவியே ஏன் வந்தாய்? நீரை சூரியன் சூடேற்றியதால் நான் வந்தேன்.